அது திமுக பாண்டிச்சேரியில் இருக்கா?
விஜய் தானே பேசியிருக்காரு, ஆதவ் பேசியிருக்காரு.
கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்களா அந்த ஒட்டுண்ணிகள் மாதிரி. அந்த ஒட்டுண்ணிகளுக்கு சில நேரங்களில் அப்படி பேசிதான் ஆகணும்.
இப்போ திமுக தரப்புல என்ன சொன்னா, புதுச்சேரியிலும் விஜய்க்கு பயம் திமுகவை பார்த்து அப்படிங்கிறது.
<laughs> சரி, நான் இந்த ஆண்டினுடைய சிறந்த நகைச்சுவை இதுதான். ஒரே ஒரு செய்தி சொல்லட்டுமா?
ம்.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுகிற போதும் தலைவர் விஜய் அவர்கள் பேசுகிற போதும் பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய காவல்துறையை இந்திய அளவில் இருக்கிற காவல்துறைக்கு ஈக்குவலாக ஒப்பிட்டு பார்க்கும் போது மிகச்சிறந்த காவல்துறை என்று புகழாரம் சூட்டி வந்திருக்கிற இந்த நேரத்தில்
ம். சார், முதல் மாநாடு, இரண்டாவது மாநாடு, சுற்றுப்பயணங்கள் எல்லாம் தமிழ்நாடு காவல்துறை உதவியே செய்யலையா? இதெல்லாம் வந்து நியாயமான பேச்சா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு.
<laughs> எல்லாம் கட்டிங்கும் புட்டிங்கும் வாங்கிட்டு போலீஸே குடிச்சிக்கிட்டு தெரிஞ்சால் அப்புறம் எங்கிட்ட இது நல்ல மாநிலமா?
ஆ.
மாநாட்டில் குடிச்சுக்கிட்டு வந்த போலீஸ்லாம் பார்க்கலையா நீங்கள்?
ம்.
போலீஸ் காக்கி சட்டை போட்டுட்டு குற்றச்சாட்டு வைக்கிறேன் நான்.
ம்.
பாண்டிச்சேரி மாநிலத்தில் ஏதோ மிகப்பெரிய ஆறா ஓடுது ஒயின் ஷாப்பெல்லாம்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, ஒத்த போலீஸ் குடிச்சுக்கிட்டு அங்கே நின்றுப்பாங்களா?
ம். ம்.
எவ்வளவு ஆக்ரோஷமாக எவ்வளவு நேர் வழியாக இங்கெல்லாம் தொப்பியை கழட்டிட்டு குண்டிக்கு வச்சு நிற்பான்.